செய்திகள் வாசிப்பது சூரியகுமார். விழுப்புரம் மாவட்டம் tindivanam செஞ்சிரோடு காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த சேகர் மகன் குமரேசன், இவரது தம்பி மணிகண்டன் மற்றும் இவர்களது நண்பர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, மணிகண்டன், தினேஷ், அஜித் என்கிற ஐயப்பன் ஆகிய 6 பேரும் நேற்று மாலை பொன்னியம்மன் கோவில் பின்புறத்தில் உள்ள அவரப்பாக்கம் ஏரியில் மீன்பிடித்து நேற்று இரவு 10.30 மணி வரை ஒன்றாக அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்த போது மணிகண்டன் தனது அண்ணன் குமரேசனை பார்த்து உனக்கு போதை அதிகமாகியுள்ளது, குடித்தது போதும் இங்கிருந்து போ என்று கூறியுள்ளார். அப்போது போதையில் குமரேசன் மணிகண்டனையும் அவரது மனைவியையும் தவறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை போட்டுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் அங்கிருந்த பீர் பாட்டிலை எடுத்து உடைத்து குமரேசனின் இடது பக்க கழுத்துப் பகுதியில் மார்புக்கு மேலே பலமாக குத்தியுள்ளார். உடன் மது அருந்தியவர்கள் அவரை மீட்டு 11 மணியளவில் tindivanam அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்த போது குமரேசனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து தகவலறிந்து சென்ற போலீசார் குமரேசனின் உடலை கைப்பற்றி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக அண்ணனை கொலை செய்த தம்பி மணிகண்டன் உட்பட 5 நபர்களையும் ரோஷனை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி அண்ணனை பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்ததை ஒப்புக்கொண்ட மணிகண்டனை கைது செய்தனர். குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சொந்த அண்ணனை பீர் பாட்டிலால் தம்பி குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய கதிர் செய்திகளுக்காக சையத் திருப்பி, விழுப்புரம் மாவட்ட நிருபர்.